வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ அசரலீஸ்வரர் திருக்கோவில், ஒளிந்தியாம்பட்டு, விழுப்புரம். அருள்மிகு அசரலிநாதர் திருக்கோவில், ஒளிந்தியாம்பட்டு அஞ்சல், வானூர் வழி, வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம். இறைவன் திருப்பெயர் அரசிலிநாதர், அரசலீஸ்வரர். இறைவி பெரிய நாயகி. ஒளிந்தியாம்பட்டு அசரலீஸ்வரர் கோவில் சம்பந்தர் பாடல் பெற்ற சிவாலயமாகும். தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் இது முப்பத்தி ஒன்னாவது தலமாகும். சாளுவ மன்னனால் கட்டப்பட்ட கோயில் இது. விழுப்புரம் மாவட்டத்தில் வானூர் வட்டத்தில் உள்ள ஒளிந்தியாம்பட்டில் அமைந்துள்ளது. அரச மரத்தின் கீழ் சுவாமி மூலவர் சிவலிங்க திருமேனி குட்டையான பானம் ஆவுடையாரும் தாழ உள்ளது. கருவறையில் இறைவன் அரசிலிநாதர் நூத்தி எட்டு ருத்ராட்ச மணிகள் சேர்ந்த ருத்ராட்ச பந்தலின் கீழ் லிங்க வடிவில் சிறிய மூர்த்தியாக அருள்கிறார். லிங்கத்தின் தலையில் அம்பு பட்ட காயம் இருக்கிறது. இந்த காயத்தை மறைப்பதற்காகவும் சிவனுக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் லிங்கத்திற்கு மேலே தலைப்பாகை அணிவித்து பூஜைகள் செய்கின்றனர். மூலவர் அரசலிநாதர் சுயம்பு லிங்க வடிவில் கிழக்கு நோக்கியும் அம்பாள் பெரிய நாயகி தனி சன்னதியில் தெற்கு நோக்கியும் எழுந்தருளி உள்ளனர். வாமனதேவர் என்ற முனிவர் பெற்ற சாபத்திற்கு விமோச்சனம் வேண்டி பல தலங்களுக்கு சென்று சிவபெருமானை வணங்கி வந்தார். இந்த ஊருக்கு வந்தபோது ஒரு அரச மரத்தின் அருகே சற்று நேரம் ஓய்வெடுத்தார். உடலுக்கு குளிர்ச்சி தரும் அரச மரத்தின் அடியில் சற்று நேரம் ஓய்வில் இருக்கும் நமக்கே இவ்வளவு சுகமாக இருக்கிறது என்றால் இங்கு சிவபெருமான் ஆலயம் எழுப்பினால் எப்படி இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டார். அவரது எண்ணத்தை அறிந்த சிவன் அரச மரத்திற்கு அடியில் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளினார். மகிழ்ந்த வாமனதேவ முனிவர் அருகில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கினார். அரச மரத்தின் கீழ் சுவாமி சுயம்புவாக எழுந்தருளியதால் இத்தலத்திற்கு அரசிலி என்றும் இறைவனுக்கு அரசலீஸ்வரர் என்றும் பெயர் ஏற்பட்டது.
வாமனதேவ முனிவருக்கு பின்னர் பல ஆண்டுகள் பராமரிப்பின்றி இந்த லிங்கம் பூமியில் புதையுண்டு போயிற்று. சத்தியவிரதன் என்னும் சாளுக்கிய மன்னன் இப்பகுதியை ஆட்சி செய்து வந்தான். சிவன் மீது அளவில்லாத பக்தி கொண்டிருந்த மன்னனுக்கு பிள்ளைகள் இல்லை. ஒரு நந்தவனம் அமைத்து அதன் அருகில் இருந்த சிவலிங்கத்திற்கு அந்த நந்தவனத்தில் இருந்த பூக்கள் கொண்டு பூஜை செய்து வந்தான். பணியாள் ஒருவனிடம் தினமும் நந்தவனத்தில் இருந்து மலர்களை எடுத்து வரும் பணி கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல் பணியாள் நந்தவனத்திற்கு சென்றபோது அங்கு மலர்கள் இல்லை. அரண்மனைக்கு திரும்பிய பணியாளன் மன்னனிடம் செடியில் மலர்கள் இல்லாத விவரத்தை கூறினான். மன்னரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் வேறு மலர்களால் சுவாமிக்கு பூஜை செய்தான். மறுநாளும் பணியாள் நந்தவனம் சென்றபோது அங்கு செடியில் மலர்கள் இல்லை. அவன் மீண்டும் மன்னரிடம் சென்று தகவலை கூறினான். மலர்களை அதிகாலையில் யாரோ பறித்துச் சென்று விடுவதாக சந்தேகம் கொண்ட மன்னன் அடுத்த நாள் காலையில் தன் படையினருடன் நந்தவனத்திற்கு சென்று கண்காணித்தான். அப்போது நந்தவனத்திற்குள் புகுந்த மான் ஒன்று மலர்களை உண்பதைக் கண்டான். சிவ பூஜைக்கு என்று ஒதுக்கப்பட்ட மலர்களை மான் சாப்பிட்டதைக் கண்ட மன்னன் கோபத்துடன் மான் மீது அம்பு எய்கிறான். மான் தப்பிவிட காவலர்கள் அதை விரட்டி செல்ல அந்த மான் ஒரு அரச மரத்தின் பொந்துக்குள் சென்று மறைந்து கொண்டது. மன்னன் மரத்திற்குள் அம்பு எய்தான். அதிலிருந்து ரத்தம் வெளிப்பட்டது. மான் தான் அம்பால் காயப்பட்டிருக்கும் என நினைத்த மன்னன் உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு மான் இல்லை. அதற்கு பதில் பல்லாண்டுகளுக்கு முன் புதைந்து போன வாமனதேவர் வழிபட்ட லிங்கம் இருந்தது. அந்த லிங்கத்தின் பாணத்தில் ரத்தம் வழிந்தபடி இருந்ததைக் கண்டு அதிர்ந்த மன்னன் சிவனை வேண்டினான். மன்னனுக்கு காட்சி தந்த சிவன் மான் வடிவில் அருள் புரிந்தது சாட்சாத் தானே என்று உணர்த்தியதோடு மன்னனுக்கு புத்திர பாக்கியமும் கிடைத்திட அருளினார். அதன்படி மன்னன் இத்தலத்தில் கோயில் கட்டினான். வாமன முனிவர் காலத்திற்கு பிறகு ஒளிந்து மீண்டும் சத்யவிரதன் காலத்தில் சிவலிங்கம் அகப்பட்டது. ஒளிந்து அகப்பட்டது என்பதே காலப்போக்கில் ஒளிந்தியாம்பட்டு என மருவி இந்த ஊரின் பெயராக நிலை பெற்றது.
சாளுவ மன்னனால் கட்டப்பட்ட கோயில். பிரதோஷ வழிபாடு இத்தலத்தில் மிகவும் சிறப்புடையது. இத்தலத்தில் வாமனதேவ முனிவர் என்பவர் வழிபட்டு பிரதோஷ நாளில் பேறு பெற்றார் என்பது தொன் வரலாறு. பூசம் நட்சத்திரத்துக்குரிய மரம் அரச மரம். அது இத்தலத்தின் தல விருட்சமாக இருப்பதால் இத்தலம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பரிகார தலமாக விளங்குகிறது. இத்தலம் வந்து இறைவனையும் இறைவியையும் வழிபட்டால் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லா நலனையும் அடைவார்கள். பதவி இழந்தவர்கள், தொழிலில் ஆதிக்கமின்றி இருப்போர் இத்தலத்தில் உள்ள அரசமர இலையால் மூலவருக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அவ்வாறு வழிபடுவதன் மூலம் இழந்த பதவிகள் திரும்பி பதவி உயர்வு உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். மூலவர் சுயம்பு லிங்க வடிவில் சிறிய மூர்த்தியாக அருள்கிறார். லிங்கத்தின் தலையில் அம்பு பட்ட காயம் இருக்கிறது. சிவலிங்கத்திற்கு மேலே தலைப்பாகை அணிவித்து பூஜைகள் செய்கின்றனர். கோஷ்டமூர்த்தி தட்சணாமூர்த்தி தனி விமானத்துடன் அழகாக உள்ளார். பொதுவாக வலது பக்கம் திரும்பியிருக்கும் முயலகன் இங்கு இடப்பக்கம் திரும்பி கையில் நாகத்தை பிடித்தபடி இருக்கிறான். இது வித்தியாசமான அமைப்பாகும். இவருக்கு மேலே நடராஜர் ஆனந்த தாண்டவ கோலத்தில் சிறிய மூர்த்தியாக இருக்கிறார். ஒரே இடத்தில் சிவனது ஞான உபதேச கோலத்தை கீழேயும் மேலே தாண்டவ கோலத்தையும் தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானது ஆகும். இக்கோயில் வைகாசி விசாகத்தில் பத்து நாட்கள் பெருவிழா நடைபெறுகிறது. திண்டிவனம் பாண்டி வழியில் ஒழிந்தியாம்பட்டு பிரிவில் இரண்டு கிலோமீட்டர் உள்ளே செல்ல வேண்டும். அருகில் திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் கோயில், இரும்பை மகா காளீஸ்வரர் கோயில் உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.